வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் நான்காம் தேதி நாட்டிற்கு. அரச நிறுவனங்கள் திறம்பட முகாமைத்துவம் செய்யப்படவில்லையாயின் வரி செலுத்தும் மக்களின் பணம் விரயமாக்கப்படும், சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு. நீதிமன்ற உத்தரவை மீறி சத்தியாகிரகத்தில் ஈடுபட்ட அனைத்து பல்கலைக்கழக மாணவர்கள் இருபத்தேழு பேர் கைது. தெவினுவர கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் நான்கு சந்தேக நபர்கள் கைது. அதிகாரிகள் பொதுமக்களை சந்தித்து அவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கும் கம்மத்த மக்களரன் இன்று கலிகமுவில். ஆஸ்திரேலிய பொதுத் தேர்தல் எதிர்வரும் மே மாதம் மூன்றாம் தேதி.
இனி விரிவான செய்திகள். மியன்மாரை சூழவுள்ள பகுதிகளில் பாரிய நில அதிர்வு பதிவாகியுள்ளது. ஏழு தசம் ஏழு மேக்னிடியூட் அளவிலான நில அதிர்வே பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பூமிக்கு அடியில் சுமார் பதினாறு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தின் பாதிப்பு தாய்லாந்தின் பாங்காக் வரை உணரப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் நான்காம் திகதி முதல் ஆறாம் திகதி வரையில் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார்.
இந்திய பிரதமரின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை உறுதிப்படுத்தி இந்திய வெளிவிவகார அமைச்சு மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சினால் இன்று உத்தியோகபூர்வ ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்புக்கிணங்க நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்த விஜயத்தின் போது பிரதமர் மோடி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரி ஆகியோருடன் இரு தரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போது ஏற்றுக்கொள்ளப்பட்ட பகிரப்பட்ட எதிர்காலத்திற்கான பங்காளித்துவத்தை ஊக்குவித்தல் எனும் கூட்டு இலக்கிற்கமைய ஒத்துழைப்பு சார்ந்த துறைகளில் எட்டப்பட்டுள்ள முன்னேற்றம் தொடர்பில் ஜனாதிபதியுடனான இந்திய பிரதமரின் கலந்துரையாடலில் மீளாய்வு செய்யப்பட உள்ளது. இலங்கையில் தங்கியிருக்கும் போது இந்திய பிரதமர் அனுராதபுரத்துக்கு சென்று புனித ஸ்ரீ மகாபோதியை வழிபட உள்ளதுடன் இந்திய அரசின் உதவியுடன் இலங்கையில் செயற்படுத்தப்படும் பல திட்டங்களை ஆரம்பிக்க உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே கைச்சாத்தான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் பரிமாறிக்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், வெளியுறவு செயலாளர் மற்றும் இந்திய அரசின் இணைய சிரேஷ்ட அதிகாரிகள் இணைந்து கொள்ள உள்ளனர்.
இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இதற்கு முன்னர் இலங்கைக்கு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு விஜயம் செய்திருந்தார். இதனிடையே இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இலங்கைக்கான விஜயத்துக்கு முன்னதாக தாய்லாந்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். ஏப்ரல் மூன்று மற்றும் நான்காம் திகதிகளில் இந்த விஜயம் இடம்பெற உள்ளது. தாய்லாந்தின் தலைமையில் இடம்பெறவுள்ள ஆறாவது பிம்ஸ்டெக் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி தாய்லாந்துக்கு பயணமாக உள்ளார். இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியின் தாய்லாந்து மற்றும் இலங்கைக்கான விஜயம் மற்றும் பிம்ஸ்டெக் மாநாட்டின் பங்கு பெற்றுதல் ஆகியன அயல் நாட்டுக்கு முதலிடம், கிழக்கிற்கான நடவடிக்கை கொள்கை, தூரநோக்கு மற்றும் இந்தோ பசிபிக் தூரநோக்கு ஆகியவற்றுக்கான இந்தியாவின் அர்ப்பணிப்பை மீள உறுதிப்படுத்துவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.
இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து மீனவர் விவகாரத்தில் மனிதாபிமான ரீதியிலான நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மீனவர்கள் பிரச்சினைக்கு இதுவரை தீர்வு காணப்படவில்லை எனவும் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர் திருச்சி சிவா நேற்று மக்களவையில் வலியுறுத்தியிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் போதே இந்திய வெளிவிவகார அமைச்சர் இதனை குறிப்பிட்டார்.
Two twenty-nine from Tamil Nadu and thirty-nine from Puducherry.
நடப்பு ஆண்டில் இதுவரையில் கைது செய்யப்பட்ட நூற்று முப்பத்தைந்து தமிழக மீனவர்களில் எழுபத்தாறு பேர் மாத்திரமே விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஏனையோரும் விடுவிக்கப்பட வேண்டும். மீனவர்கள் கவனக்குறைவினாலே எல்லை தாண்டி செல்கின்றனர். எவரும் வேண்டுமென்றே செல்லவில்லை. இந்த மீனவர்களுக்கு வேறு வாழ்வாதாரம் இல்லை. வாழ்வாதாரத்துக்காக இவர்கள் கடலுக்கு செல்கின்றனர். எனினும் இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் கைது செய்தாலும் அவர்கள் கடுமையாக நடத்தப்படுகின்றார்கள். சில சந்தர்ப்பங்களில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் இடம்பெறுகின்றன. சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு நாம் அமைச்சரை வலியுறுத்தினோம். அத்துடன் இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட மீனவர்களின் படகுகளும் விடுவிக்கப்பட வேண்டும். தமிழக முதலமைச்சரும் அவர்களுக்காக கடிதம் எழுதுகின்றார். கடித பரிமாற்றமே இடம்பெறுகின்றது. இதனால் எமக்கு தீர்வு ஒன்று அவசியம்.
And only letters are being corresponded. We need.
Right now, sir, the situation is.
இலங்கையில் இரண்டு சட்டங்கள் உள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு மீன்வள மற்றும் நீர்வாழ் வள சட்டம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிநாட்டு மீன்பிடி படகுகளின் மீன்வள ஒழுங்குமுறை சட்டம் என இரண்டு சட்டங்கள் உள்ளன. இதன் அடிப்படையில் நீண்ட நாள் சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. பெருந்தொகையான அபராதம் விதிக்கப்படுகிறது. படகு உரிமையாளர்களும் படகோட்டிகளும் இவர்களில் அடங்குகின்றனர். இவர்கள் மீண்டும் மீண்டும் எல்லை தாண்டுகின்றனர். இதனால் இலங்கையை கையாள்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சனையை மரபுரிமையாக எமது அரசாங்கமும் கொண்டுள்ளது என்பதை இந்த சபை அறிந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு சர்வதேச கடல் எல்லை வரையப்பட்டதிலிருந்து இந்த பிரச்சினை ஆரம்பமானது. அதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டில் இலங்கை மீன்பிடி அதிகார எல்லையை வரையறுத்து கடித பரிமாற்றம் செய்தது. இதுவே இந்த பிரச்சினைகளுக்கான மூல காரணமாகும். இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து மீனவர் விவகாரத்தில் மனிதாபிமான ரீதியிலான நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பிரச்சினைக்கான தீர்வாக இரண்டு நீண்டகால திட்டங்கள் உள்ளன. முதலாவதாக பிரதம மந்திரி மீன்வள திட்டத்தினூடாகவும் திட்டங்களை முன்னெடுக்க எண்ணியுள்ளோம். இதனூடாக கவனக்குறைவினால் எல்லை தாண்டுதல், படகுகள் கைப்பற்றப்படுதல் போன்றவற்றை மட்டுப்படுத்த முடியும்.
ராஜதந்திர ரீதியிலும் நாம் மீனவர்களை விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
Department of Fisheries to fit the transponders so that there are no
The local government election Sri Lanka twenty twenty-five.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தற்போதைய ஆயத்த நிலைமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
තැපැල් ඡන්ද නිකුත් කිරීම අප්‍රේල් මාස හත් වෙනි දින සියලුම දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාල සහ පොලිස් තාක්ෂණ වෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகள் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி சகல தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கும் விநியோகிக்கப்பட உள்ளன.
මෙසේ නිකුත් වන තැපැල් ඡන්ද ඡන්ද සලකුණු කිරීම සඳහා විසි දෙක, විසිතුන, විසිහතර සහ විසිඅට, විසිනවය කියන දින වෙන් කරලා තියෙනවා.
அவ்வாறு விநியோகிக்கப்படும் தபால் மூல வாக்குச்சீட்டுகள் ஏப்ரல் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் திகதி அடையாளமிடப்பட உள்ளன.
ඒ අනුව විසි දෙවෙනි දින දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලය, මැතිවරණ සභාවට අදාළ කාර්යාල, ඒ වගේම දිස්ත්‍රික් ලේකම් කාර්ය පරිෂදය ඒ අනිකුත් රාජ්‍ය ආයතන, ඒ වගේ සහ ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පතිවරු, පොලිස් අධිකාරිවරු සහ පොලිස් ස්ථානවල ඡන්ද සලකුණු කිරීම විසි දෙවෙනි දින තමයි සිදු වෙන්නේ.
அதற்கமைய இருபத்தி இரண்டாம் தேதி மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகம், தேர்தல் ஆணைக்குழுவுடன் தொடர்புடைய நிறுவனங்கள், அதேபோன்று மாவட்ட செயலகங்களில் உள்ள ஏனைய அரசு நிறுவனங்களிலும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம் உள்ளிட்ட போலீஸ் நிலையங்களிலும் தபால் மூலம் வாக்களிக்க முடியும்.
ඒත් එක්කම විශේෂ කාර්ය බලකායට අදාළ පොලිස් නිලධාරීන් භාර සිටිනවා.
அதேபோன்று விசேட அதிரடி படையினரும் அன்றைய தினமே வாக்களிக்க முடியும். இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் திகதிகளில் முப்படையினர் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களின் ஊழியர்கள் தபால் மூலம் வாக்களிக்க முடியும்.
විසි තුන සහ විසි හතර කියන දින තුළ ත්‍රිවිධ හමුදා සහ සෙසු සියලුම රාජ්‍ය ආයතනවල
ஏதேனும் ஒரு காரணத்தினால் இந்த மூன்று நாட்களில் வாக்களிக்க முடியாதவர்கள் இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் தமது மாவட்டத்தில் உள்ள ஏதேனும் ஒரு தெரிவத்தாட்சி அதிகாரிக்கு முன்பாக வாக்களிக்க முடியும்.
ඡන්දය පාවිච්චි කරන්න විසි අට සහ විසි නවය තුළ තමන්ගේ කාර්යාලයේ
அதேபோன்று தேர்தல் செலவு திருத்த சட்டமூலம் தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறைந்த செலவான எழுபத்தி நான்கு ரூபாய் மன்னார் பிரதேச சபைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது.
කාර්යාලය මධ්‍යස්ථ
அதேபோன்று அது கூடிய தொகையான நூற்று அறுபது ரூபாய் லாகுகல பிரதேச சபைக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
ඒත් එක්කම වියදම් ව්‍යාපෘතියට අදාළව ගැසට් නිවේදනය තියෙනවා.
இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
ඒ අනුව හතර මුදලක් ප්‍රකාරව වැඩිම ලාභ අදාළ
வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானிக்கு அமைய வேட்பாளர்களை தெளிவுபடுத்துமாறு அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிடம் கோரிக்கை விடுக்கிறேன். தேர்தலுடன் தொடர்புடைய முரண்பாடுகளை நிவர்த்திப்பதற்கான காரியாலயங்களை இருபத்தைந்து மாவட்டங்களிலும் ஸ்தாபித்துள்ளோம்.
පැහැදිලිව දාලා තියෙනවා.
முறைப்பாடுகளை அண்மையில் அறிமுகப்படுத்திய நிகழ்நிலை செயலியில் பதிவு செய்ய முடியும். தேர்தலுக்கு தேவையான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
අදාළ
எதிர்வரும் நாட்களில் அந்தந்த மாவட்டங்களுக்கு தேவையான வாக்குச்சீட்டுகள் அந்தந்த தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு அனுப்பப்படும்.
සමග විශේෂයෙන්ම අපි ඉදිරි දිනවලදී අදාළ දිස්ත්‍රික්ක වලට අදාළ ඡන්ද පත්‍රිකා තේරීම් බලධාරී.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சாவகச்சேரி பிரதேச சபை வேட்பாளர் அறிமுக கூட்டம் நேற்று இடம்பெற்றது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், சாவகச்சேரி பிரதேச சபையின் வேட்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
இப்பொழுது பல பேர் கேட்பது, தேர்தலுக்கு பிற்பாடு நீங்கள் யாருடன் கூட்டுச் சேர்வீர்கள்? நாங்கள் வெல்வோமாக இருந்தால் நாங்கள் கூட்டுச் சேர வேண்டும் என்று சொன்ன தேவை இருக்காது. ஒரு ஒரு வட்டாரமாக இருக்கலாம், ஒரு பிரதேச சபையாக இருக்கலாம், பார்லிமெண்டா இருக்கலாம், அல்லது ஒரு மாகாண சபையாக இருக்கலாம். ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்களாக இந்த பெண்கள் என்பவர்கள் மாற வேண்டும். அந்த காலம் உலகம் வேறு எங்கோ நோக்கி போய்கொண்டிருக்கிறது. நாங்கள் இன்னும் எங்களுடைய பெண்கள் இன்னும் பின்னுக்கே நிற்கிறார்கள் என்று ஒரு சொன்ன ஒரு பெரிய பழி தமிழ் மக்கள் மீது இருக்கின்றது.
இன்று இந்த பிரதேச சபை தேர்தல்கள் எப்படி பாராளுமன்ற தேர்தலோ அல்லது மாகாண சபை தேர்தலோ ஒரு அரசியல் நோக்குடன் கேட்கப்படுகிறதோ அல்லது பார்க்கப்படுகிறதோ, அதே போல இந்த பிரதேச சபை தேர்தலும் இன்று அடிப்படையாக ஒரு அரசியல் நோக்காகவே இருக்கின்றது. அது ஒரு நல்ல விஷயம் அல்ல. இன்று இது அடிப்படையிலே ஒரு அரசியல் முலாம் பூசப்பட்ட ஒரு தேர்தலாகவே இருக்கின்றது. அப்படி இல்லாவிட்டால் இன்று தென்னிலங்கையிலே இருந்து இங்கு வந்து அவர்களுக்கு தேர்தல் கேட்க வேண்டிய தேவையும் இல்லை. அப்படியான ஒரு விஷயம் அல்ல இது. இன்று இந்த தென்னிலங்கை கட்சிகள் இங்கே வந்து போட்டியிடுவதன் மூலம் ஒரு விஷயத்தை மிக தெளிவாக கூறுகிறார்கள். தென்னிலங்கை கட்சிகள் வெல்லுவதன் மூலம் தமிழ் மக்கள் இன்று தங்களுடைய அடிப்படை கோரிக்கைகளை எல்லாம் கைவிட்டு தங்கள் பக்கத்திலே சார்கிறார்கள் என்பதை காட்டுவது.
திருகோணமலை மீனவர்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் கடற்தொழில் அமைச்சர் நேற்று கேட்டறிந்து கொண்டார்.
அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் திருகோணமலையில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்பிமன உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். இதன்போது மீனவர்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
සීමා වෙනවන කාරණාවක් තිබෙනවා. නාමලය කුච්චවේලි මේ ආශ්‍රිත
இருநூறு பார் இருநூத்தி ஐம்பது பார்.
அப்படி நாங்கள் எடுக்கின்ற இந்த வேலை திட்டங்களுக்கு என்ன உள்ளூராட்சி சபைகள் எங்க கையில் இருக்குமா இருந்தால் லேசு கிராமங்கள் அபிவிருத்தி வேலை திட்டங்கள் என்ன இப்ப எல்லாத்தையும் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து முன்னெடுத்து கொண்டு போகணும். யாரும் கால் கையில இழுக்கிறாக்கள் இல்லாம இருக்கும். அதனால நம்ம சொல்றோம் என்ன, உள்ளூராட்சி சபையை எங்கள்கிட்ட தாங்க, அஞ்சு வருஷம் கொடுத்து பாருங்க, அஞ்சு வருஷம் எல்லாத்தையும் கொடுத்து பாருங்க, கொடுத்து சரி வரலையா அடுத்து நாங்க வந்து எங்களோட மூஞ்ச பார்த்து காரி துப்பி வெளியில வரோம். எங்க இடத்துல நாங்க வந்திருக்கிறதோட நாங்க அரசியலை தேர்ந்தெடுத்திருக்கிறது வேறு இல்லை, இந்த நாடை கட்டி எழுப்போம்.
தம்ரோ புது வருட சேல். வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
செய்திகள் தொடர்கின்றன. அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் மதுஷான் சந்திரஜித் உள்ளிட்ட இருபத்தி ஏழு பல்கலைக்கழக மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இணைந்த சுகாதார விஞ்ஞான கற்கைகள் பீட மாணவர்கள் சுகாதார அமைச்சுக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுத்த பகுதியிலேயே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இணைந்த சுகாதார விஞ்ஞான கற்கை மருத்துவ பட்டப்படிப்புகளை வழங்க தனியார் துறைக்கும் அனுமதி வழங்குதல் மற்றும் குறித்த பட்டதாரிகளுக்கு அரசு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குதல் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து இணைந்த சுகாதார விஞ்ஞான கற்கைகள் பீட மாணவர்கள் சுகாதார அமைச்சுக்கு முன்பாக நேற்று பிற்பகல் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையை ஆரம்பித்தனர். பின்னர் குறித்த மாணவர்கள் கூடாரம் ஒன்றை அமைத்து சுகாதார அமைச்சுக்கு முன்பாக எதிர்ப்பில் ஈடுபட்டனர். அனைத்து பல்கலைக்கழக மாணவ ஒன்றியம், இணைந்த சுகாதார விஞ்ஞான கற்கைகள் பீட மாணவ சங்கத்தின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட தரப்பினருக்கு சுகாதார அமைச்சு மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடுத்து நீதிமன்றத்தினால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
ඊයේ සාම කාමී උද්ඝෝෂණයකින් පසුව සත්‍යාග්‍රහකාර මුදල එතන ළමයි අපේ විසිහතක් පමණ හිටියා.
நேற்று முன்னெடுக்கப்பட்ட சாத்விக போராட்டத்தின் பின்னர் சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுத்தோம்.
පොලිසියේ කැරලි මර්දන ඒකක ඇතුළු මේ පනහකට සීයට ආසන්න සංඛ්‍යාවක් පැමිණලා වට කරලා අට්ටාලයට පහර දීලා ඒ එක්කම මේ සහෝදරවරු සියලු දෙනා විසිහත් දෙනාම අත්අඩංගුවට අරගෙන ඒ සහෝදරවරු පස් දෙනෙක් තුවාල ලැබලා තියෙනවා.
இருபத்தி ஏழு மாணவர்கள் இருந்தனர். நூறுக்கும் மேற்பட்ட போலீசாரும் கலக தடுப்பு வீரர்களும் வருகை தந்திருந்தனர். எம்மை சுற்றி வளைத்து நாம் தங்கியிருந்த கூடாரத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருபத்தி ஏழு சகோதரர்களையும் கைது செய்தனர். ஐந்து சகோதரர்கள் காயமடைந்தனர்.
එයින් දෙදෙනෙක් මේ තුවාල රෝහලේ ප්‍රතිකාර ලබලා ආයේ ආපහු මදාන පොලිසියට කියලා ඒකම තවත් සහෝදරවරු ප්‍රතිකාර ලැබමින් තවමත් සිටිනවා මේ.
இருவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மருதானை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். மேலும் மூவர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
நீதிமன்ற உத்தரவை மீறி அவர்கள் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டமையினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள மாணவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
இலங்கை அரசாங்கத்திற்கு சொந்தமான முயற்சியாண்மைகள் உரிய முறையில் முகாமைத்துவம் செய்யப்படவில்லையாயின் வரி செலுத்தும் மக்களின் பணம் தொடர்ந்தும் விரமையாக்கப்படும் நிலைமையே ஏற்படும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவிக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்டின் ஜுல்பிக் மஸ்லான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அதன் பேச்சாளர் ஒருவர் இதனை கூறினார்.
தொடர்ந்தும் நட்டம் அல்லது கடன்கள் ஏற்படாத வகையில் இலங்கையின் அரச வணிகங்கள் முகாமைத்துவம் செய்யப்பட வேண்டும் எனவும் அவ்வாறில்லாத பட்சத்தில் அதன் சுமையை வரி செலுத்தும் மக்களை எதிர்நோக்க வேண்டி ஏற்படும் எனவும் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கை அதிகாரிகளும் தற்போது குறிப்பிடத்தக்க அளவு அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியுள்ளதுடன் அரசு வணிகங்கள் தொடர்ந்தும் வரவு செலவு திட்டத்துக்கு அல்லது காணப்படும் கடன்களுக்கு மேலும் சுமையை ஏற்படுத்தாத வகையில் பேணுவதற்கான கவனத்தை செலுத்தியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் கூறினார். அரசு நிறுவனங்கள் பொருளாதார அபிவிருத்திக்கு பங்களிக்கும் வகையில் கட்டண மறுவிட்டு வழங்கும் சேவைகள் மிக உயர்ந்த மட்டத்தில் காணப்பட வேண்டும் எனவும் சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த அரசு நிறுவனங்கள் மிகுந்த செயற்றினுடன் காணப்படுதலும் எவ்வித ஊழல் செயற்பாடுகளும் இடம்பெறாமையும் அத்தியாவசிய தேவையாகும் எனவும் சர்வதேச நாணய நிதிய பேச்சாளர் கூறினார். தற்போது இலங்கையின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் கீழ் இந்த நிறுவனங்கள் மிகுந்த வெளிப்படைத்தன்மையுடன் செயற்பட வேண்டும் எனவும் இலங்கையில் காணப்படும் பாரிய அளவிலான ஐம்பத்தி இரண்டு அரசு வணிகங்களும் கணக்காய்வு அறிக்கைகளை உரிய காலப்பகுதிக்குள் வெளியிட வேண்டும் எனவும் சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது.
மாத்தறை தெவினூர பகுதியில் இளைஞர்கள் இருவர் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வெண்ணப்புவ பகுதியில் மறைந்திருந்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொலைக்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் முன்னதாக ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். கடந்த இருபத்தோராம் திகதி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த இருவர் மீது வேனில் வருகை தந்த சிலரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதில் இருபத்தெட்டு இருபத்தொன்பது வயதான இரண்டு இளைஞர்கள் கொல்லப்பட்டனர்.
இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் இந்திய தம்பதியினர் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த தம்பதியினர் தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து கட்டுநாயக்கவுக்கு நேற்று வருகை தந்துள்ளனர். இவர்களிடம் குழந்தையொன்று இருந்ததுடன் இந்திய தம்பதியினர் கொண்டு வந்த பொதியிலேயே போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாணந்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புதிய பாலத்துக்கு அருகில் ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லிகிராம் ஹசீஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தோரு வயதான ஒருவரை இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை பிராந்திய குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகளினால் குறித்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. களுத்துறை பதுரலிய கலின்கந்த வீதிக்கருகில் பாழடைந்த காணியொன்றில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு துப்பாக்கியும் இரண்டு தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் ஐந்து தோட்டாக்களையும் போலீசார் அங்கிருந்து கண்டெடுத்துள்ளனர். களுத்துறை பிராந்திய குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகளினால் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே குறித்த துப்பாக்கி கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
விலங்குகள் கணக்கெடுப்பின் தரவு அறிக்கைகள் இன்று அமைச்சுக்கு கிடைக்கும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பான தகவல்களை அமைச்சுக்கு வழங்குமாறு மாவட்ட செயலாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். பயிர் சேதத்தை ஏற்படுத்தும் காட்டு விலங்குகள் தொடர்பான தேசிய கணக்கெடுப்பு நாடளாவிய ரீதியில் கடந்த பதினைந்தாம் திகதி காலை எட்டு மணி முதல் எட்டு ஐந்து வரை நடைபெற்றது. காடுகளை தவிர அனைத்து வீடுகள், பயிர்ச்செய்கை நிலங்கள், வழிபாட்டு தலங்கள், பாடசாலைகள், அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களை அண்மித்த பகுதிகளில் நடமாடும் குரங்குகள், மர அணில், மயில்கள் தேசிய கணக்கெடுப்புக்கு உட்படுத்தப்பட்டன.
கிராம மக்கள் அன்றாடம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை அதிகாரிகளுக்கு நேரடியாக கூறும் சந்தர்ப்பத்தை உருவாக்கும் கம்மெத்த மக்கள் அரணின் மற்றுமொரு கட்டம் இன்று நடைபெறவுள்ளது. கல்கமுவ பிரதேச செயலாளர் பிரிவை மையப்படுத்தி கம்மெத்த மக்கள் அரண் முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன்போது காட்டு யானைகளின் அச்சுறுத்தல், சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதில் அப்பகுதி மக்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படவுள்ளது. கம்மெத்த மக்களரின் செயற்திட்டத்தில் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட பல முக்கிய திணைக்களங்களின் அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர். ஆஸ்திரேலிய பொதுத் தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட உள்ளது.
Because of the strength.
ஆஸ்திரேலியாவின் எதிர்வரும் மே மாதம் மூன்றாம் திகதி பொதுத் தேர்தலை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் தெரிவித்துள்ளார். தொழிலாளர் கட்சி சார்பில் தற்போதைய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் மீண்டும் பிரதமர் வேட்பாளராக களமிறங்க உள்ளார். இம்முறை தேசிய லிபரல் கூட்டணி பிரதான கட்சியாக தேர்தலை எதிர்கொள்ளவுள்ளது. எதிர்க்கட்சி சார்பில் பீட்டர் டட்டன் பிரதமர் வேட்பாளராக பெயரிடப்பட்டுள்ளார். இரு முக்கிய கட்சிகளுக்கு இடையிலும் கடுமையான போட்டி நிலவும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.